தென்காசி வந்த பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான உற்சாகமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க பாஜக சொந்தங்கள் மற்றும் அதிமுகவுடைய உறுப்பினர்கள் எல்லாம். அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய காரிலிருந்து அந்த வண்டிக்கு வருவதற்கே கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் ஆகியிருக்குன்னா பாத்துங்க, எந்த அளவுக்கு கூட்டத்திற்கு நடுவே நம்ம பாஜகவுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிதந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான கூட்டம் அங்க தென்காசியில நயினார் அவர்களை பார்ப்பதற்காக கூடியிருக்காங்க. தொடர்ந்து நயினார் அவர்கள் மேடை ஏறியவுடன் அவருக்கு பல பரிசுகள், பல நினைவு பொருட்கள் எல்லாம் அங்கு உள்ள பாஜக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் எல்லாம் நயினார் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடுத்த உடனே திமுகவை கிழிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த வழியாக ஒரு ஆம்புலன்ஸும் வந்திருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் வந்த உடனே நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய பேச்சை நிறுத்திவிட்டு தொண்டர்களுக்கு ஒரு அன்பு கட்டளை விட்டுருக்காரு. அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொன்னோடனே அங்க உள்ள தொண்டர்கள்லாம் அடுத்த நொடியே ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸை அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த தென்காசி திமுக மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் வந்து ஒரு கொலை மிரட்டல் விடுத்திருப்பாரு பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு. அந்த திமுகவுடைய மாவட்ட செயலாளர், தென்காசி மாவட்ட செயலாளருக்கு அதே மேடையில நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்து தெரிக்க விட்டிருப்பாரு.
இந்த வீடியோ பார்த்தீங்களா நீங்க? அதாவது ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், உலகத்திற்கே விஸ்வகுருவாக, உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது மாவட்டத்திற்கு எவ்வளவு திட்டங்களை தந்திருக்கிறார் என்று நான் பிறகு சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட தலைவரை ஒரு திமுக அவர் மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர், அவர் பெயர் ஜெயபால், திமுக மாவட்ட செயலாளர் ஒரு பிரைம் மினிஸ்டரை பார்த்து கொலை செய்வோம்னு சொன்னா இப்படிதான் ஏற்கனவே கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்திரா காந்தி அம்மையார் வரும்போது அவர்களை கல்லாலையும் அடிச்சாங்க, கல்லால் அடிச்சு கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆக திமுகவை பொறுத்த மட்டிலும் இது மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். உடனடியாக காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க போனார் மாவட்ட தலைவர் அண்டையாச்சாமி, எந்த பலனும் இல்லை. ஆனால் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக காலம் இருக்கிறது. இன்னும் 3.5 மாத காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களை தேர்தல் முடிந்த பிறகு அதற்கு என்ன வழி என்பதை நாங்கள் நிச்சயமாக செய்து முடிப்போம். இப்படிப்பட்ட இன துரோகிகள் யாரும் நாட்டிலே நடமாடக்கூடாது. இவர்களெல்லாம் தீவிரவாதிகளோடு சேர்ந்தவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த வீடியோல பாத்தீங்கல்ல, கேரளாவிலிருந்து எல்லா கழிவுப் பொருட்களையும் இங்க கொண்டு விடுறாங்க. கேரளாவிலிருந்து எல்லா கழிவுப் பொருட்களையும் இங்கதான் கொண்டு குப்பை கொட்டுறாங்க. அது எப்படி இப்போ லாரியில வருது அப்படின்னா, இங்க உள்ள எல்லா குவாரிகளிலையும் இங்க உள்ள எல்லா கோரிகளையும் திமுக காரங்கள் கமிஷன் வாங்கிட்டு அவ்வளவு கோரிகளையும் நமக்கு கேரளாவுக்கு கொண்டு போறாங்க. அவ்வளவு நம்முடைய கனிம வளங்கள் அங்க போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு அந்த வெத்து லாரி வரும்போது அவ்வளவு மருத்துவ கழிவுகள் எல்லாமே மிக மோசமான மருத்துவ கழிவுகள்.
ஒட்டுமொத்தமாக தென்காசியில தரமான ஒரு சம்பவத்தை நம்ம பாஜகவுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் செஞ்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தென்காசி மட்டும் இல்லைங்க, இந்த 23 நாட்களும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சென்ற இடமெல்லாம் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான பாஜக தொண்டர்கள் வந்து குவிந்து பாஜகவுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவேற்றிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.